மாண்புமிகு சேகர்பாபு அவர்களே, மாண்புமிகு ராஜேந்திரன் அவர்களே, மாண்புமிகு சக்கரபாணி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே, சட்டமன்ற உறுப்பினர்களே, மேயர், துணை மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளே, தலைமைச் செயலாளர் திரு முருகானந்தம் IAS அவர்களே, முதன்மைச் செயலாளர்கள் உதயச்சந்திரன் IAS அவர்களே, சந்திரமோகன் IAS அவர்களே, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் திலீப் குமார் சக்கரவர்த்தி அவர்களே, இந்திய தொல்லியல் துறையினுடைய மேலாண் தலைமை இயக்குனர் முனைவர் ராகேஷ் திவாரி அவர்களே, தொல்லியல் துறையினுடைய கல்வியியல் மற்றும் ஆய்வு ஆலோசகர் பேராசிரியர் ராஜன் அவர்களே, தொல்லியல் துறையினுடைய வல்லுநர்களே, அரசு உயர் அலுவலர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நமது தமிழ் குடின்னு பெருமை பொங்க சிலர் விமர்சிச்சாங்க. அதுக்கு காரணம் தமிழ் சமுதாயத்தில் வந்து புகுந்த இழிவுகளும் அதனால் ஏற்பட்ட தேக்க நிலையும் தான் காரணம். இந்த இடைக்கால இகழ்வுகள் நீங்க காலந்தோறும் எண்ணற்ற புரட்சியாளர்கள் தோன்றினாங்க. ஐயன் வள்ளுவர், வள்ளலார் தொடங்கி அயோத்தியதாச பண்டிதர் என அந்த பட்டியல் நீளமானது. அவங்களுடைய தொடர்ச்சியாகத்தான் பகுத்தறிவையும் இனமான உணர்வையும் ஊட்டினார் தந்தை பெரியார். பண்பாட்டு ரீதியா அடிமைப்படுத்தப்பட்டு கிடந்த நமது தமிழினத்தை ஏ தாழ்ந்த தமிழகமேனு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னோட சிந்தனையாலும் நயத்தாலும் தட்டி எழுப்பினார். சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட நம்மளோட வாழ்வியலை திராவிட இயக்க மேடைகள் தோறும் எடுத்து சொன்னோம், இலக்கியங்கள் படைச்சோம். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் இமய வரம்பினில வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பு இசை துடிக்கும், அது மானம் மானம் என்றே முழங்கும்னு சங்கத்தமிழை சாரெடுத்து நம்ம வரலாற்றை எடுத்து சொன்னார்.
ஆனால் இந்த இலக்கிய பெருமைகள் மெய்ப்பிச்சு பரந்துபட்டு வாழ்ந்த தமிழினத்தோட புதையுண்ட வரலாற்றை மீட்டெடுத்து அறிவுலகத்துக்கு அறிவிக்கணும் என்றும் வரலாற்று படிப்பினைகள் வழியா முன்னேற்றம் நிகழ்காலத்திலிருந்து மேலும் சிறப்பான எதிர்காலத்துக்கு தமிழர்கள் வழிநடத்தப்படணும் என்றும் நம்முடைய உழைப்பை செலுத்தி வரோம். அந்த உணர்வோடு தான் நாம் இங்கே கூடியிருக்கிறோம். ஐம்பெரும் விழாவா இந்த விழாவை நடத்திக்கிட்டு இருக்கோம். இரும்பின் தொன்மையை நாட்டுக்கு அறிவித்தல், இரும்பின் தொன்மை நூலை வெளியிடுதல், கீழடி திறந்த வெளி அருங்காட்சியகத்துக்கும் கங்கைகொண்ட சோழபுரம் அருங்காட்சியகத்துக்கும் அடிக்கல் நாட்டுதல், கீழடி இணையதளத்தை தொடங்கி வைத்தல், தமிழ் பண்பாட்டை உலகுக்கு சொல்லும் விழாவா இந்த விழா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. தொன்மையும் திண்மையும் வளமையும் பெருமையும் கொண்ட தமிழ்நாட்டோட சிறப்பை வெளிப்படுத்துகிற விழாவா இந்த விழாவை ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களையும் அரசு முதன்மைச் செயலாளர் திரு உதயச்சந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இந்த விழாவின் மூலம் முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட போறதா நேற்று சொல்லியிருந்தேன். பலரும் என்ன அறிவிப்புன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற வரையிலும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. தமிழர்களுடைய தொன்மையை உலகத்துக்கு சொல்ற ஒரு மாபெரும் ஆய்வு பிரகடனத்தை இப்போ நான் அறிவிக்க போகிறேன். இங்கே கூடியிருக்கிறவங்களும் நேரலையில இந்த விழாவை பார்க்கக்கூடியவங்களும் கவனமாக கேளுங்க. தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு. இந்திய நாட்டுக்கு மட்டுமல்ல, உலகுக்கே மறுபடியும் சொல்றேன், தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தான் இரும்பின் காலம் தொடங்குச்சு என்ற மாபெரும் மானுடவியல் ஆய்வு பிரகடனத்தை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அறிவிக்கிறேன். 5300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்துல அறிமுகமாயிடுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகள் மூலம் அண்மையில் கிடைக்கப்பெற்ற கால கணக்கீடுகள் இரும்பு அறிமுகமான காலத்தை கிமு 4000 ஆண்டின் முற்பகுதிக்கு கொண்டு சென்றிருக்கு.
தென்னிந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டில் 5300 ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு அறிமுகமாயிருக்கும்னு உறுதியா சொல்லலாம். இது ஆய்வு முடிவுகளாகவே நான் அறிவிக்கிறேன். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகளில் சேகரிக்கப்பட்ட மாதிரிகள் உலகத்தோட தலை சிறந்த ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. பூனே நகரில் இருக்க பீர்பால் சஹானி தொல் அறிவியல் நிறுவனம், அகமதாபாத் நகரில் இருக்கக்கூடிய இயற்பியல் ஆராய்ச்சி ஆய்வகம் ஆகிய தேசிய அளவில் புகழ்பெற்ற ஆய்வு நிறுவனங்களுக்கும் பன்னாட்டு அளவில் உயரிய நிறுவனமான அமெரிக்க நாட்டின் புளோரிடா மாநிலத்தில் இருக்க பீட்டா அலுவலகத்துக்கும் மாதிரிகள் பகுப்பாய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. தேசிய நிறுவனங்களில் OSI பகுப்பாய்வுக்கும் பீட்டா ஆய்வகத்தில் கதிரியக்க கால பகுப்பாய்வுக்கும் ஒரே தாழியிலிருந்து மாதிரிகளை அனுப்பி வச்சோம். இப்படியான மூன்று நிறுவனங்களிடமிருந்தும் ஒரே மாதிரியான பகுப்பாய்வு முடிவுகள் பெறப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை பல்வேறு ஆய்வு நிறுவனங்களுக்கு மாதிரிகளை அனுப்பி பெறப்பட்ட முடிவுகளை கூர்ந்து ஒப்பாய்வு செஞ்சதுல ஒரே மாதிரியான முடிவுகள் கிடைக்குது. இப்ப கிடைச்சிருக்க கதிரியக்க கால கணக்கீடுகள் மற்றும் OSL பகுப்பாய்வு கால கணக்கீடுகள் அடிப்படையில் கிமு 3345 தென்னிந்தியாவில் இரும்பு அறிமுகமாயிடுச்சுன்னு தெரிய வருது. அதற்கான ஆய்வு முடிவுகள் இதோ. இந்த பகுப்பாய்வு முடிவுகள் வெளிநாடுகள் மற்றும் இந்தியாவில் இருக்க தொல்லியல் அறிஞர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. அவங்க எல்லோரும் இரும்பின் தோற்றத்தையும் பண்டைய தொழில்நுட்பத்தை பற்றியும் ஆய்வு செஞ்சு வர்ற அறிஞர் பெருமக்கள். அந்த அறிஞர் பெருமக்கள் எல்லோரும் இந்த அவையில கூடியிருக்காங்க. இவங்க எல்லோரும் ஒரு சேர தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறையின் ஆய்வு முன்னெடுப்புகளையும் வெகுவாக பாராட்டியிருக்காங்க. இரும்பின் காலம் குறித்த முடிவுகளுக்கு ஆதரவாகவும் கண்டுபிடிப்புகளையும் பாராட்டியிருக்காங்க. இது மாதிரி பகுப்பாய்வு முடிவுகள் ஆய்வாளர்களுக்கு புதிய உத்வேகத்தை அளிச்சிருக்கு. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக தகசால் பேராசிரியர் பத்மஸ்ரீ திலீப்குமார் சக்கரவர்த்தி அவர்களும் ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறையில பணியாற்றி ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய முனைவர் ராகேஷ் திவாரி அவர்கள் உட்பட எல்லா அறிஞர் பெருமக்களும் பகுப்பாய்வு முடிவுகளை பாராட்டி தங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க.
இவை எல்லாத்தையும் தொகுத்து தான் இரும்பின் தொன்மை என்ற நூல் வெளியிடப்பட்டிருக்கு. தேசிய அளவில் தொல்லியல் வல்லுநராக இருக்கக்கூடிய ஆய்வாளர்களிடம் பகுப்பாய்வு முடிவுகளை பற்றி கருத்து பெறப்பட்டு அந்த அறிஞருடைய கருத்துக்களும் இந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு. அகழாய்வு செய்யப்பட்ட இடங்கள் இருக்க இரும்பு பொருட்களோட உலோகவியல் பகுப்பாய்வும் இரும்பு தாது இருக்கக்கூடிய தொல்லியல் தளங்கள்ல எதிர்காலத்தில் மேற்கொள்ள உள்ள அகழ்வாய்வுகளும் இந்த கண்டுபிடிப்புகளுக்கு மேலும் வலு சேர்க்கும் சான்றுகளை வழங்கி தெளிவு பெற வைக்கும். அப்படியான வலுவான சான்றுகளுக்காக நம்பிக்கையோடு நாம காத்திருப்போம். இருந்தாலும் அண்மை கால அகழ்வாய்வு முடிவுகள் வாயிலா தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவில் இரும்பு தாதுல இருந்து இரும்பை பிரிச்சு எடுக்கிற தொழில்நுட்பம் தமிழ் நிலப்பரப்புல அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற என்பதை நான் பெருமிதத்தோடு கூறுவோம். அதாவது 5300 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் நிலப்பரப்புல இரும்பு அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதை அறிவியல் அடிப்படையில் நிறுவியிருக்கிறோம்னு மட்டற்ற மகிழ்ச்சியோடு உலகுக்கு நான் அறிவிக்கிறேன். இது தமிழுக்கும் தமிழினத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் நிலத்துக்கும் பெருமை. உலக மானுட இனத்துக்கு தமிழினம் வழங்குகிற மாபெரும் கொடையின இதை நாம் கம்பீரமாக சொல்லலாம். தமிழ்தாயின் தலைமகனான பேரறிஞர் அண்ணாவின் பேரில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த அறிவு சுரங்கத்தில் நடைபெறும் இந்த விழாவை வழியா நான் பெருமையோடு சொல்றேன். பேரறிஞர் அண்ணா அவர்களே, இதோ நமது உயர்வான தமிழ்நாட்டை பாருங்கள். அன்று கிண்டல் கேலி பேசியவர்கள் எல்லாம், நம்மை கற்பனவாதிகள் என்று குற்றம் சொன்னவர்கள் எல்லாம் வாயெடுத்து நிற்கிறார்கள் பாருங்கள். இலக்கியத்தில் இருப்பதெல்லாம் வரலாறு ஆகாதுன்னு சிறுமைப்படுத்தி பேசியவர்கள் எல்லாம் அறிவுபூர்வமாக நம்முடைய வரலாற்றை நிரூபணம் செய்வதைக் கண்டு திகைத்து நிற்கிறார்கள் பாருங்கள். இந்தியாவோட வரலாறு இனி தமிழ் நிலத்திலிருந்து தான் எழுதப்படணும்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். அதை மெய்ப்பிக்கிற ஆய்வுகளை தமிழ்நாடு தொல்லியல் துறை தொடர்ச்சியா செய்து வருது. இந்த ஆய்வுகள் பல்வேறு திருப்பு முனைகளையும் உருவாக்கி வருது. தமிழ்நாட்டில் நகர நாகரிகமும் எழுத்தறிவும் கிமு 6ஆம் நூற்றாண்டே தொடங்கிடுச்சுன்னு கீழடி அகழாய்வு முடிவுகள் நிறுவி இருக்கு. பொருணை ஆற்றங்கரையில 3200 ஆண்டுகளுக்கு முன்னாடி வேளாண் பயிர் தொழில நெல் பயிரிடப்பட்டிருக்குன்னு சிவகல அகழாய்வு முடிவு வெளிப்படுத்தி இருக்கு. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இரும்பின் அறிமுகம் 4600 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் மயிலாடும்பாறை அகழ்வாய்வு மூலம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நான் உலகுக்கு ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறேன். இத்தகைய அகழ்வாய்வு முடிவுகள் தமிழ்நாட்டு வரலாற்றுக்கு மட்டும் இல்லாமல் இந்திய துணைக்கண்ட வரலாற்றுக்கே முக்கிய திருப்புமுனையாக திகழ்ந்து வருது. இது போன்ற ஆய்வுகளை தொல்லியல் துறை தொடர்ந்து செய்யணும்னு துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களையும் துறையினுடைய ஆணையரையும் நான் கேட்டுக்கிறேன். தமிழ், தமிழ் நிலம், தமிழ்நாடு குறித்து நாம் இதுவரை சொல்லி வந்ததெல்லாம் இலக்கிய புனைவுகள் அல்ல, அரசியலுக்காக சொன்னவை அல்ல, எல்லாம் வரலாற்று ஆதாரங்கள். உலக அறிஞர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவைன்னு மெய்ப்பிக்க வேண்டிய கடமையை நம்ம திராவிட மாடல் அரசு எடுத்துக்கொண்டுள்ளது என்று ஏற்றுக்கொண்டுள்ளது. தமிழினின் பெருமையையும் தமிழினத்தின் தொன்மையையும் உலகம் அங்கீகரித்து ஏற்றுக்கிட்ட அந்த வரலாற்று பெருமைமிக்க விழா இந்த விழா. நாம வாழ்கிற காலத்துல, நான் ஆளும் காலத்துல நடைபெறுவது என் வாழ்நாளில் கிடைச்சிருக்கக்கூடிய பெருமை. பெருமையிலும் பெருமை, பெறுதற்குரிய பெருமை. இந்த பெருமையை நம்முடைய குழந்தைகளிடம் நாம் எடுத்து சொல்லணும். இப்படிப்பட்ட பெருமைமிக்க தமிழ் சமூகம் உலகுக்கே வழிகாட்டும் அறிவார்ந்த சமூகமாக வளரணும்னு எதிர்காலத்துக்கான திசையை காட்டணும். பழம்பெருமையை பேசுவது என்பது புது சாதனைகள் படைக்க ஊக்கமாக அமையணும் என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. நமது அழைப்பை ஏற்று வருகை புரிந்துள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் திலீப் குமார் சக்கரவர்த்தி அவர்களை முன்னிலை உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம். Let us now invite Professor Dilip Kumar Chakravarti from Cambridge University to address the gathering.
Honorable Chief Minister, sir, Honorable Ministers, respected Principal Secretary, respected Commissioner of Archaeology, esteemed colleagues, ladies and gentlemen. As an Indian and as an octogenarian archaeologist of the country, I feel almost emotional when I hold a copy of this book in hand. It has fallen to the lot of the State Department of Tamil Nadu Archaeology to discover for the first time in the world that smelted iron can go back to the middle of the third millennium BC. This is a discovery not merely of Indian significance, but also in the context of the archaeology of the world.
Many years ago, actually more than 60 years ago, when I was a student, we were taught that the antiquity of iron in India does not go beyond 6th century BC. Now, from the 6th century BC to about 2500 BC, as you can see yourself, this is a very, very big jump. And I'm very proud to think that this has happened, this transformation has happened, that I am alive when this transformation has taken place. Archaeology in Tamil Nadu has been prospering for many years, and apart from the discovery of early iron, the earliest iron in the world, it has contributed very significantly to another aspect of Indian culture, the antiquity of writing. Writing usually has been, how do I put it? Writing does not go beyond the reign of Ashoka. Now, Tamil Nadu state archaeology has proved through radiocarbon dates and through a study of the different types of graffitis that the antiquity of writing in India goes now back to 7th century BC. Any archaeologist would give his or her right hand for being a party to this kind of discovery. And I have got nothing but praise for the situation, for the government support, and also for the individual archaeological zeal which has led to these discoveries. I do hope that this department will prosper, the department will expand, and will be fortunate in having all the support it needs. Thank you so much. Thank you.
Thank you, sir. இரும்பின் தொன்மை குறித்தான காணொலியை தற்போது காணலாம்.
மனிதனின் தொழில்நுட்ப கண்டுபிடிப்புகளுள் மிகவும் முக்கியமான கண்டுபிடிப்பு இரும்பின் பயன்பாடு. மற்ற உலோகங்களைக் காட்டிலும் மிகவும் வலிமையானதாகவும் விலை குறைவானதாகவும் இருப்பதால் இரும்பின் பயன்பாடு வந்த பிறகு மனிதனின் சமூக பொருளாதார வளர்ச்சி உச்சத்தை அடைந்தது. இந்தியாவில் இரும்பின் பயன்பாடு பல்வேறு தொல்லியல் அகழ்வாய்வுகளில் வெளிப்பட்டாலும் தென்னிந்தியாவில் அதிக அளவில் அகழ்வாய்வுகளில் கிடைக்கின்றன. குறிப்பாக தமிழகத்தில் இரும்பு கால தொல்லியல் தளங்களும் குத்துக்கல், கல்வட்டம், கற்பதுக்கை போன்ற ஈமச் சின்னங்களும் ஏராளமாக காண கிடைக்கின்றன.
தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால் அண்மை காலத்தில் நடத்தப்பட்டு வரும் தொல்லியல் அகழ்வாய்வுகளில் கொடுமணல், கீழ்நமண்டி, மயிலாடும்பாறை, ஆதிச்சநல்லூர், சிவகளை போன்ற தொல்லியல் தளங்களில் இரும்பினால் செய்யப்பட்ட தொல் பொருட்களும் இரும்பு வாள்களும் ஏராளமாக வெளிப்பட்டுள்ளன. சிவகளை தொல்லியல் தளத்தில் முதுமக்கள் தாழியினுள் படையல் பொருளாக வைக்கப்பட்டிருந்த நெல் தானியங்கள் கிடைத்ததோடு இரும்பு பொருட்களும் வெளிப்பட்டன. AMS கரிம கால கணக்கீட்டு முறையில் படையல் பொருளாக வைக்கப்பட்டிருந்த நெல் மாதிரியும் அகழ்வாய்வு குழியினுள் கிடைத்த கரிம மாதிரிகளும் பகுப்பாய்வு செய்யப்பட்டன. மேலும் OSL முறையில் பானை ஓட்டு மாதிரிகள் ஆய்வு செய்யப்பட்டன. உலகிலுள்ள 4 தலை சிறந்த ஆய்வகங்கள் வெளியிட்டுள்ள ஆய்வு முடிவுகளை வைத்து பார்க்கும்போது தமிழகத்தில் இரும்பின் பயன்பாடு அறிமுகமான காலம் கிமு 4000 முதற் பகுதிக்கு கொண்டு செல்கிறது. கிட்டத்தட்ட 5300 ஆண்டுகளுக்கு முன்பு வட இந்தியாவில் செப்பு காலம் செழிப்பாக இருந்தபோது தென்னிந்தியாவில் இரும்பு பயன்பாடு பரவலாக இருந்திருப்பது தெளிவாக தெரிகிறது. மேலும் சிந்து சமவெளி நாகரிகம் தழைத்தோங்கி இருந்த அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இரும்பு பயன்பாடு சிறப்பாக இருந்திருப்பதையும் அறிய முடிகிறது. இதன் மூலமாக தமிழ்நாட்டு அகழ்வாய்வுகளில் கிடைத்திருக்கக்கூடிய இரும்பு பொருட்களானது இந்தியாவில் இதுவரை கிடைத்திருக்கக்கூடிய இரும்பு பொருட்களிலேயே காலத்தால் முந்தையவை என்பதை அறுதியிட்டுக் கூறலாம்.
இந்திய துணைக்கண்டத்தின் வரலாறு இனி தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் தொடங்கி எழுத வேண்டும் என்பதை சான்றுகளின் அடிப்படையில் அறிவியல் வழி நின்று நிலவுவதே நமது அரசினுடைய தலையாய கடமை.
இரும்பின் உறுதியோடு உரக்கச் சொல்வோம், இந்திய துணைக்கண்டத்தின் வரலாற்றை இனி தமிழ் நிலப்பரப்பிலிருந்து தொடங்கி எழுத வேண்டும் என்று.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகத்திற்கு அடிக்கல் நாட்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கீழடி இணையதளத்தினை தொடங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி. தற்போது கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் மற்றும் கீழடி இணையதளம் குறித்தான காணொலியை தற்போது காணலாம்.
கீழடி தொல்லியல் மற்றும் மரபு குறித்தான ஆர்வத்தை தமிழ்நாட்டில் புத்தாக்கம் பெறச் செய்த ஒற்றைச் சொல் கீழடி. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால் விரிவாக நடத்தப்பட்ட தொல்லியல் அகழாய்வு முடிவுகளில் நகர நாகரிகத்திற்கான கூறுகளாக சொல்லப்படும் செங்கல் கட்டுமானங்கள், வணிகம், தொழில்நுட்பம், எழுத்தறிவு, மேம்பட்ட சமூக வாழ்க்கை போன்ற அனைத்து சான்றுகளும் கீழடியில் வெளிப்பட்டுள்ளன. இந்த தொல்லியல் சான்றுகளானது 2600 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்பதை அறிவியல் அடிப்படையிலான காலக்கணிப்பு முடிவுகளும் உறுதி செய்கின்றன. இது மட்டுமல்லாமல் இரும்பு பொருட்கள், விலையுயர்ந்த மணிகள், பல வகையான மட்கலன்கள், நெசவு தொழிலுக்கான தக்களிகள் என தொழில்கள் சார்ந்த சான்றுகள் கீழடியில் கிடைக்கின்றன. மேலும் அரிடைன், ரவுலட்டட் வேர், ஷெலடன் வேர் போன்ற அயலக பானை ஓடுகளும், ரோம் நாட்டு நாணயங்களும், கிமு 5ஆம் நூற்றாண்டை சார்ந்த கங்கை சமவெளி நாணயங்களும் கிடைக்கின்றன. சுடுமண்ணால் ஆன விளையாட்டுச் சக்கரங்கள், வட்டச் சில்லுகள், தந்தத்திலான பகடைகள், ஆட்டக்காய்கள், சோழிகள் என பல்வேறு வகையான விளையாட்டுப் பொருட்கள் கீழடியில் கிடைக்கின்றன. அதே போல குறியீடுகள் பொறித்த பானை ஓடுகளும் அதன் தொடர்ச்சியாக தமிழி எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடுகளும் கீழடியில் ஏராளமாக கிடைக்கின்றன. இதுவரை தமிழகத்தில் நடந்துள்ள தொல்லியல் அகழாய்வுகளில் செங்கல் கட்டுமானங்களின் எச்சங்கள் அரிக்கமேடு, காவேரி பூம்பட்டினம் போன்ற பகுதிகளில் கிடைத்திருந்தாலும் முதல் முறையாக விரிவான கட்டுமான பகுதிகள் கிடைத்திருக்கக்கூடிய இடம் கீழடி. இரட்டை அடுக்கு உலை, சதுர வடிவ தொட்டிகள், பல வகையான நீர் வடிகால்கள், உரை கிணறுகள் என நகர நாகரிகத்திற்கான கட்டுமான தடயங்கள் அனைத்தும் கீழடியில் கிடைத்திருக்கின்றன. செங்கற்களின் அளவை வைத்து பார்க்கும் போதும் அதற்கான இணைப்புப் பொருளாக களிமண்ணை மட்டுமே பயன்படுத்தி இருப்பதை வைத்து பார்க்கும் போதும் இந்த கட்டுமானங்களை சங்ககால கட்டுமானங்கள் என்று தொல்லியல் அறிஞர்கள் வரையறுக்கின்றனர்.
தமிழர் பண்பாட்டின் தொன்மையையும் சிறப்பையும் பறைசாற்றும் இந்த சங்ககால கட்டுமான பகுதிகளை எக்காலத்திலும் உலகத்தினர் கண்டு வியப்பதற்காக இப்பகுதியில் திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தொல்லியல் துறை அமைச்சர் அவர்கள் சட்டசபையில் அறிவித்திருந்தார்கள். அதன்படி சீனாவின் சுடுமண் வீரர் திறந்தவெளி அருங்காட்சியகம், ஜப்பானின் நாரா திறந்தவெளி அருங்காட்சியகம், தொலவீரா, லோத்தல் போன்ற சிந்துவெளி பகுதியின் திறந்தவெளி அருங்காட்சியகங்களைப் போன்று கீழடியிலும் உலகத்தரத்தில் நவீன முறையில் திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்கப்பட உள்ளது. இதற்காக 4.5 ஏக்கர் நிலம் தொல்லியல் துறையால் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. மொத்தம் 5914 சதுர மீட்டர் பரப்பளவில் 17 கோடி ரூபாய் மதிப்பில் அதிநவீன முறையிலும் பாரம்பரிய தோற்றத்துடனும் பிரம்மாண்டமான திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்கப்பட உள்ளது. இதற்கான கட்டுமான பணிகளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்துள்ளார்கள். கீழடி அகழ்வாய்வுகளில் கண்டெடுக்கப்பட்ட தொல் பொருட்களை அழகுற காட்சிப்படுத்தும் விதமாக கீழடியில் பிரம்மாண்டமான அருங்காட்சியகத்தை நவீன முறையில் அமைத்து 2023ஆம் ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்திருந்தார்கள். 2 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 6 லட்சம் பார்வையாளர்கள் இதுவரையில் கீழடி அருங்காட்சியகத்திற்கு வருகை புரிந்து தமிழரின் தொன்மையை அறிந்து சென்றுள்ளார்கள். நேரில் வர இயலாத மற்றவர்களும் தாங்கள் இருந்த இடத்திலிருந்தே இணைய வழி மூலமாக கீழடி அருங்காட்சியகத்தை சுற்றி பார்ப்பதற்காக மெய்நிகர் இணைய வழி சுற்றுலா உருவாக்கப்பட்டு கீழடி இணையதளத்தின் மூலமாக இணைக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த கீழடி அருங்காட்சியகத்தின் அனைத்து பகுதிகளையும் இணைவழி மூலமாகவே சுற்றி பார்த்து அரிய தொல்பொருட்களையும் அவற்றை பற்றிய தகவல்களையும் தெரிந்து கொள்வதோடு கீழடி அருங்காட்சியக திரையரங்கில் திரையிடப்படும் 15 நிமிட ஆவணப்படம், காட்சி கூடங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ள 2D மற்றும் 3D அனிமேஷன்கள் அனைத்தையும் இந்த மெய்நிகர் சுற்றுலா மூலமாகவே அனைவரும் கண்டுகளிக்கும் வண்ணம் உருவாக்கப்பட்டுள்ளது. கீழடி குறித்தான அனைத்து வகையான தரவுகளையும் உலகத்தினர் அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையில் தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் வடிவமைக்கப்பட்டுள்ள கீழடி இணையதளத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது தொடங்கி வைத்து உலக மக்களுக்கு உரித்தாக்கியுள்ளார்கள். எத்திசையும் தமிழனங்கே என்று தமிழர் பண்பாட்டின் தொன்மையை உலக அரங்கிற்கு எடுத்துச் செல்லும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் முன்னெடுப்பினை தமிழ் சமூகம் என்றென்றும் போற்றி வணங்கும்.
தற்போது.